திண்டுக்கல் டெலிபோன் காலனியில் பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்த மாமன்ற உறுப்பினர். திண்டுக்கல் மாநகராட்சியில் உள்ள 48 வார்டுகளில் 22 வார்டுகளில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதாள சாக்கடை செயல்படுத்தப்பட்டுள்ள பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து அடைப்புகள் ஏற்பட்டு துர்நாற்றம் வீசி வரும் அவல நிலை உருவாகியுள்ளது. இதனிடையே மாநகராட்சிக்கு உட்பட்ட 14வது வார்டு பகுதியில் உள்ள கொத்தனார் சந்து, விவேகானந்தா நகர், டெலிபோன் காலனி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு மாநகராட்சி அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் டெலிபோன் காலனியில் பாதாள சாக்கடை அடைப்பு குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காததால் மாநகராட்சி 14வது வார்டு பாஜக மாமன்ற உறுப்பினர் தனபாலன் நேரடியாக சம்பந்தப்பட்ட பகுதியில் சென்று தானே பாதாள சாக்கடை அடைப்பினை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டார். மேலும் இனி அதிகாரிகளை நம்பி எந்த ஒரு பயனும் இல்லை, எனவே இனிவரும் காலங்களில் நேரடியாக எனக்கு வாக்களித்த மக்களின் குறைகளை தாமே தீர்க்கப் போவதாக தெரிவித்தார். புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
அடைச்சிக்கிட்டு இருக்குது. இப்ப இன்னைக்கு மட்டும் அடைக்குது. எப்ப அவங்க ஆரம்பிச்சாங்களோ அன்னையில இருந்து அடைச்சிக்கிட்டே இருக்குது.
மாநகராட்சியில் கூப்பிட்டுலாம் சொன்னீங்களா?
அதெல்லாம் சொல்லியாச்சு. அவங்க வந்து அப்போதைக்கு பார்த்துட்டோன்னா போயிடுறாங்க.
ஆ.
அடுத்து வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. மண்ணு உள்ள கிடக்குன்னு சொன்னதுக்கு மண்ணள்ளி எங்க போடுறதுன்னு கேக்குறாங்க.
ஆ.
அள்ளி நீங்க வெளியில போடுங்க, நாங்க அள்ளி ஆள் வச்சு அள்ளிக்கிறோம்னாலும் வரமாட்டேங்கிறாங்களே.
ம்.
அதுக்காக இப்போ
இப்போல்லாம் வரியெல்லாம் வசூல் பண்ணுறாங்களே, அதில் இதுக்கெல்லாம்.
வரியவே கட்ட சொல்றாங்க.
ஆ.
முன்னாடி முன்னாடி தானே கட்டிக்கிட்டு இருக்கோம். பாதாள சாக்கடை வரி, குழா வரி ஏத்திட்டாங்க, வீட்டு வரி ஏத்திட்டாங்க, எல்லாத்தையுமே தான் ஏத்திட்டாங்க. எதை கம்மியா வச்சிருக்கிறாங்க?
பாதாள சாக்கடை தான் அடைச்சிருக்குது. அப்போ அதுக்கு.
எது எடுத்தோம்னா போன விடியாலேயே அடிச்சிடுறோம்.
ஆ.
7 மணிக்கே அடிச்சிடறான் அந்த அண்ணனுக்கு. அவரும் வந்து பாக்குறாரு. முந்தா நாள் நாங்களே கடப்பாறையை வச்சு குத்தி தொட்டி பூரா எடுத்தோம். அவங்க வரமாட்டேங்கிறாங்களே, அவங்க வேலையை நம்மனாலும் செய்யலாம் அப்படின்னு.
இன்னைக்கு யார் வந்து சுத்தம் பண்ணிக்கிறது?
இன்னைக்கு கவுன்சிலர் அண்ணே வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
திண்டுக்கல் மாநகராட்சி 14வது வார்டுக்குட்பட்ட கொத்தனார் சந்து, டெலிஃபோன் காலனி, விவேகானந்த நகர், ஆர்த்தி தேட்டரோடு வஉசி நகர் இந்த பகுதியில் பூரா பாதாள சாக்கடையுடைய பிரச்சனைகள் நிறையா கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக இருக்குது. மாநகராட்சியுடைய அதிகாரிக்கு நான் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்லேயும் சரி, இந்த மாதிரி இந்த தெருவில் கொத்தனார் சந்தில் பாதாள சாக்கடை அடைச்சிக்கிச்சுங்க, தண்ணி பூரா வீடுகளில் போய் ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு, டாய்லெட் யாருமே போக முடியல, காலைல பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, எல்லாம் ஃபோன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவேன். உடனே யாராவது ஒருத்தர் அனுப்பி விட்டு அந்த தொட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மரத்தை எடுத்து குத்தி குத்தி விடுவாங்க. தண்ணி மட்டும் இறங்கும். உள்ளுக்குள்ளே மண் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சில்ட்டு ஒரு அரை தொட்டிக்கு இருக்கும். அதை எடுத்து கையோடு எடுத்துடாதனப்ப அடுத்து அடைக்காதுன்னு சொல்கிறப்ப வண்டி இல்லைங்க, டீசல் போடுறதுக்கு மாநகராட்சி பணம் இல்லைங்க, அதனால இப்போ குத்தி விட்டோம், நாளைக்கு வந்து அந்த எஃப்சி எடுத்துகிட்டு டீசல்லாம் போட்டு அந்த வண்டியை கொண்டு வந்து அல்றேன்னு சொல்லுவாங்க. இதே தான் 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க மாநகராட்சியுடைய ஒப்பந்தக்காரர்களும் அதிகாரிகளும்.
இன்னைக்கு காலையில் இந்த பகுதியுடைய மக்கள்லாம், கொத்தனார் சந்தில் உள்ள மக்கள்லாம் எல்லாரும் வந்தாங்க, என் வீட்டுக்கு வந்தாங்க. குடியிருக்க முடியல, தயவுசெய்து உங்கள் வீட்லேயே நான் குடியிருந்துக்கிறோன்னு சொல்லி கேட்டு வந்தாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் மாநகராட்சிக்கு 2 முறை சொல்லிட்டேங்க. மாநகராட்சி கூட்டத்திலையும் பேசி பார்த்தேன். முந்தா நாள் நான் கூட்டம் நடக்கிறப்ப கூட பேசுகிறப்ப பேச விடாமல் எதிர்கட்சியை பூராத்தையும் பேச விடாமல் அவங்க ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க அதாவது கோஷம் போட்டு பேச விடாமல் பண்ணுறாங்க. கடையில் மின்சாரத்தையும் ஆஃப் பண்ணி விட்டாங்க, 2-3 தடவை ஆஃப் பண்ணி விட்டாங்க. யாருமே மக்களுடைய குறையை வச்சு மாநகராட்சிக்குள்ளே பேச முடியாத சூழல் இப்பொழுது ஏற்பட்டதுனால இன்னைக்கு மக்கள்லாம் இந்த டெலிஃபோன் காலனி கொத்தனார் சந்து மக்கள்லாம் இன்றைக்கி என் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து இந்த மாதிரி அடைச்சிருக்கு, தண்ணி பூரா போகுது, நான் ஏன் குடியிருக்க முடியலன்னு சொல்லவுமே நானே இன்றைக்கி என்ன பண்ணேன், கடப்பாரம் அப்படிலாம் எடுத்து வந்து இன்னையிலேருந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இதே பாதாள சாக்கடை குழிக்குள்ளே இந்த அக்கா தட்டி விழுந்து கை பாருங்க உடஞ்சி போய் கட்டு போட்டு வச்சிருக்காங்க. எனக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. அதாவது இந்த பகுதி பூரா வந்து ஸ்லம்பு ஏரியா, வசதி வாய்ப்பு குறையானவங்க அன்றாடம் வேலைக்கு போனால் மட்டும்தான் அவங்களுக்கு உணவுக்கு அவங்க வயிறார உணவு அருந்த முடியும். அப்படி போகக்கூடிய மக்கள் இடத்துல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கை உடஞ்சி போய் இந்த கட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த அக்கா ஒரு வாரம் ஆச்சுங்க அந்த கட்டு போட்டு. இதெல்லாம் மாநகராட்சி அதிகாரிகள் தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி தொட்டிலே நான் என்ன பண்ணேன், பொதுமக்கள் நானும் சேர்ந்து தொட்டியை திறந்து குச்சியை வந்து குத்தியும் தண்ணியெலாம் இறக்கியிருக்கோம். இந்த நாளையிலேருந்து இனிமேல் ஒவ்வொரு பக்கம் எங்கெங்கே அடைப்பு ஏற்படுதோ மாநகராட்சி இந்த 14வது வார்டுக்குள்ள பொதுமக்கள் நானுமே இருந்து இனிமேல் அந்த வேலையை பார்க்க முடியும்ன்ட்டு. ஏன்னா 3 வருஷமாக சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். மக்கள்கிட்ட வரி வாங்குறாங்க, வரி கட்ட ஒரு வருஷம் வரி கட்டுறதுக்கு சிரமமாகி போச்சு, கட்டாமல் விட்டால் வந்து குழாய் அடைக்கிறாங்க. இது கந்து வட்டி வசூல் பண்ணுற மாதிரி இன்றைக்கி மாநகராட்சி நிர்வாகம் இருக்குது, திராவிட மாடல் அரசு இருக்குது. இந்த திராவிட மாடல் அரசை வந்து நான் கேட்குறேன் என்னென்னா, இன்றைக்கி சட்டசபை நடந்துகிட்டு இருக்கு. அங்கே ஏசியில் வந்து குழு குழுன்னு எல்லாரும் இன்றைக்கி எம்எல்ஏக்கெல்லாம் பேசுகிறாங்க, அமைச்சர்லாம் பேசுகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், என்னோட குறிப்பாக இந்த 14வது வார்டு மக்கள்லாம் இன்னைக்கு வெயிலில் காஞ்சிட்டு இருக்காங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வருதுங்க. ஆனால் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திண்டுக்கல் மாநகராட்சியை தனி கவனம் எடுக்கணும்.